கனவு காண்றதுக்கு முதல் ஆஹ் எல்லாம் நினைவுல இருந்தது தானே.
ம் ம் ம்
அப்ப அது நினைச்சதுதான் கனவு.
ம்
இப்ப அந்த நினைச்ச நினைவு, அந்த நினைச்சது அப்படியே அந்த கனவு கலங்கிட்டு இருந்தா நினைச்சது முடிஞ்சுதானே.
ஓம்போ
இந்த நினைச்சு முடிஞ்ச உடனே திரும்ப எப்படி இருக்கு?
திரும்ப அது நினைவுல இருந்த மாதிரி அந்த நினைவுல ஏற்கனவே அது இருந்துச்சே.
நினைவுக்கு வேலை இல்லையா? ஓ
இப்ப கனவு காண்றதுக்கு முதலும் நினைவுல இருந்துச்சு, கனவு கண்டு கொண்டிருக்கிற நேரமும் நினைவுல இருந்துச்சு, கனவு முடிஞ்சதுக்கு பிறகு நினைவுல இருந்துச்சு. நினைவுல இருந்தது அப்படியே தான் இருக்கு.
ம்.
நினைவுல இருந்ததை நினைக்கக்குள்ள அந்த நினைச்ச இடத்துல வந்தது தான் கனவு. இப்ப நினைவுல இருக்கிறது வந்துட்டு எடுக்கிறது தான் அதுல அந்த உணர வேண்டிய முக்கியமான விஷயம். நினைவுல இருக்கிறது வந்துட்டு நினைக்க நாம இந்த கனவுல தெரிகிறது நினைவுல இருக்கிறது என்று நாம நினைக்கும். எங்க கனவுக்கு இருக்கிற நாம நினைக்கும். இப்ப கனவுல இருக்கிற எல்லாமே நினைவுல இருந்தது தான், இல்லைன்னு இல்லை.
ம்.
ஆனா கனவுல தெரிஞ்சது எல்லாம் நினைவுல இருந்தது தெரிஞ்சிச்சா, கனவுல அந்த கட்டுண்ட புலனுக்கேற்ப தெரிஞ்சிச்சா? கேள்வி விளங்குதா?
ஓ, நினைவுல இருந்ததே தெரியல, அது அப்படியே இருந்துச்சு.
அப்படியே இருக்கக்குள்ள நம்முட கட்டுண்ட புலனுக்கேற்ப தெரிஞ்சதுதான் கனவு.
ஓ.
சரியா? அது அதை புடிபடாட்டி இன்னும் அதுக்குள்ள கேளுங்க, நல்லா விளங்கி எடுக்கிற அளவுக்கு நாம என்ன செய்யலாம், நினைவோட சிந்திக்கிற அந்த நிலை உருவாகும் நமக்கு.
ம்.
நாம அதிகமா எல்லாத்தையும் வளமையா மறதியோடையே சிந்திச்சிட்டு இருக்கோம். மறதி மறந்த நிலையில சிந்திக்கிறது தான் உலகத்தோட சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த மறந்த நிலையில சிந்திக்கிறது உலகம் சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்க நாம அறிவண்டி நினைக்கும். ஆனா உண்மையிலேயே அது மறதியால ஏற்பட்டது. அது அந்த புலன்கள் ஊட்டிய அறிவு. அந்த அறிவு உண்மையை நமக்கு உணர்த்தி தராது, உண்மை கிட்ட நம்மளை கொண்டு போயும் சேர்க்காது. அப்ப மொத்தத்துல கனவுல நாம வேறு வேறண்டு கண்டு எடுத்த அறிவு எல்லாம் நினைவு கிட்ட போக்குள்ள அறிவா இருக்குமா மறதியா இருக்குமா? கேள்வி விளங்குதா?
இப்ப கனவுல நாம என்ன செய்யறோம்?
ஓ.
வேறு வேறென்ற அடிப்படையில நாம கற்றுக்கொள்றோம்.
ம்.
எவ்வளவோ அறிவுகளை என்ன செய்யறோம், பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறோம். இப்படி கொடுக்குற எல்லாம் மொத்தத்தில நினைவுல போய் பார்க்கக்குள்ள அறிவா இருக்குமா, மறதியா இருக்குமா?
அது மறதிதான்.
மறதியா இருக்கும். ஏனென்றா இங்க நாம மறதியோட எடுத்த அறிவு அது.
நினைவை மறக்க வைக்கிறது
மறதியோட எப்படி எடுத்த? புலன்கள் எல்லாம் சேர்ந்து நமக்கு ஊட்டின அறிவு அது. அதுதான் அந்த மடையர் வாழ்வை கொப்பி பண்ணி குப்பை மேடாக இருக்கிற அறிவு.
புத்தறிவு.
அதான் அறிவென்று சொல்றதுல நினைவுக்கு போய் சென்றாதான் நமக்கு நினைவுக்கு சிந்திக்கிற இடம், நினைவோட நாம சிந்திக்கிற இடத்துக்கு போகக்குள்ள நமக்கு விளங்கும் அது.
ம்.
சரிதானே? இப்ப நினைவு, அந்த நினைவுல இருக்கிற ஒன்றை நினைச்சேன்னு சொல்ற அந்த நினைச்ச கட்டம் இருக்கே, அந்த நினைச்சு பார்த்த அந்த கட்டம், அது நினைவுல இருக்கிறத பூரணமா நினைச்சிச்சா ஒரு கட்டத்தை நினைச்சிச்சா?
அப்ப நினைவு ஒரு கட்டத்தை தான் நினைக்குதுன்னா சொல்றீங்க.
அப்ப கனவு என்று சொல்லி நாம கண்ட அந்த காட்சி இருக்கே, நினைவுல இருக்கிற ஒரு கட்டம், நினைவுல இருக்கிற பூரணமா இருக்கிறது அவ்வளவும் ஒரு கட்டத்துக்குள்ள வெளியாகல. அதுக்குத்தான் உஸ்தாத் அந்த பாட்டை எப்படி எழுதினாலண்டா, இந்த பாயிண்டை நமக்கு பிடிச்சி தாரத்துக்காக உலகம் நீண்டதோர் கனவுன்னு எழுதிட்டாங்க. அப்ப என்ன நீண்டதோர் கனவுண்டா நீண்டுகிட்டே போகுது. அப்ப ஒவ்வொரு கட்டமாக வெளியாயிட்டே போகுது. அப்படி ஒவ்வொரு கட்டமா வெளியாயிட்டு போறதால உலகம் ஒரு நீண்டதோர் கனவு, அதன் இருப்பிடம் இருதய நினைவண்டா. அப்ப இருதய நினைவுல அந்த கனவு எப்படி இருக்கி? முடியாத நிலையில இருக்கு. ஒரு கட்டுண்ட நிலைக்குள்ள முடியாது அது. இப்ப நாம என்ன ஆயிரம் பேர் கோடி பேர் வந்திருக்கோம், இன்னும் ஒரு ஆயிரம் கோடி பேர் வாரத்துக்கு அங்க ரெடியா இருக்காங்க நினைவுல இருக்காளா இல்லையா?
ஓ, இருக்காங்க.
அப்ப இப்ப நாம ஆயிரம் கோடி பேர் இப்ப வந்திருக்கிறது ஒரு கட்டம். அதே மாதிரி நமக்கு முன்னுக்கு ஆயிரம் கோடி பேர் இருந்து போட்டு போயிட்டாங்க, ஒரு லட்சம் கோடி பேர் இருந்து போட்டு போயிட்டாளா இல்லையா?
ஓ.
மொத்தத்திலே எல்லாரும் ஒரே நேரத்தில இருக்கிற மாதிரி ஒரு நிலையொன்று கனவுல உலகம் நீண்டதோர் கனவுண்டு செல்ற நிலையில ஏற்படுமா?
ஏற்படாது.
இல்ல, கட்ட கட்டமா தான்
அப்ப ஏன் இங்க கட்டங்கட்டமாக அது நமக்கு வெளியாகுதுண்டா, இடத்திலையும் காலத்திலையும் கட்டுண்டு வரத்தால. நினைவுல எப்படி இருக்கேன்டா, இடத்திலையும் காலத்திலையும் கட்டுண்டாம இருக்கு. அதை எப்படி ஒஸ்தாது சொல்றாங்க? காலத்தில் கட்டுண்ட கனவான துனியான்னு சொல்றாங்க. அப்ப காலத்தில் அது எப்படி இருக்கு? துனியா கட்டுண்டு இருக்கு. அப்படி கட்டுண்டு கட்டுண்டு இருக்கிற துனியா தான் கனவு. அப்ப காலத்துல மொத்தமும் இருக்கு, எல்லாம் காலமாகவே இருக்கு. அப்ப அந்த காலமா இருக்கிறதுல தரிபடுறது தான் நிறம் தோற்றம் பெயரன்றி நிலையான பொருள் ஏது? நினைவோடு சிந்தித்துப்பார். இந்த இந்த பாட்டு விளங்குதா நமக்கு? இந்த பாட்டை எந்த அளவுக்கு நாம சிந்திச்சோம்? யாராவது ஒரு ஆள் ஏதாவது ஒரு விஷயத்தை எடுங்க ஆகும். நிறம் தோற்றம் பெயரன்றி நிலையான பொருள் ஏது? நினைவோடு சிந்தித்துப்பார். இப்ப நினைவுல போயிருந்து, இப்ப எல்லாரும் நினைவுக்கு ஒரு க ஒரு கணம் போங்க, எல்லாருக்கிட்டையும் நினைவு இருக்கு இல்லையா? ஆனா எல்லாருக்கிட்டையும் இருக்கிற நினைவு ஒவ்வொருத்தருக்கிட்டையும் தனித்தனியாக எனக்கிட்ட இருக்கின்று நினைக்கம்பா, அந்த நினைக்கிற எண்ணத்தை விட்டுருங்க. அப்படி இல்லை அந்த நினைவு. எனக்கிட்ட எந்த நினைவு இருக்கி, உங்களுக்கிட்ட உங்களோட நினைவு இருக்கேன் இப்படி நினைக்கமே, அப்படி ஒன்று இல்லை. அது சுளுத்தி நிலையில் மறைகிறதால அது என்ன?
யாவுமாய்தான்
சுளுத்தி நிலையில அழியிறத்தால மாகியா மறைகிறத்தால மாகியா?
மறைவதாலே.
அப்ப திரும்ப அந்த சுளுத்தி நிலை இல்லாம ஆயின உடனே ஞாபகம் வருது நமக்கு. இப்ப சுளுத்தி நிலையில இருக்கக்குள்ள என் பேரு இன்னதுதான், நான் இந்த கட்டிலாம் தூங்குறேன், இந்த வீட்டை தான் தூங்குறேன், காத்தாங்குடியெல்லாம் தூங்குறேன், கொழும்புலாம் இருக்கேன், எந்த ஞாபகமெல்லாம் இருக்கா?
இல்ல, அது எதுவுமே இல்லை.
இல்லைண்டா அது எங்க போயிட்டு? இப்ப அதெல்லாம் மறதிக்க போயிட்டு மறந்துட்டு சுளுத்தி நிலையில அது மறக்குது. அப்ப சுளுத்தி நிலையில ஏன் மறக்குதுண்டா, அப்படி என்றா அப்படியெல்லாம் ஒன்று நிஜத்திலே இல்லை, அது யாவும் மாய்கள். நமக்கு என்ன செய்யுதுன்னா மறதியால ஏற்பட்டிருக்க. அப்ப எல்லாம் திரும்ப நாம வந்த உடனே இப்ப எல்லாம் ஞாபகம் வந்த உடனே இப்ப என்ன செய்யறோம்? ஞாபகத்துக்குள்ள வாழ்றோமா மறதிக்குள்ள வாழ்றோமா?
மறதிக்குள்ள.
அப்படி மறதிக்குள்ள வாழ்ற வாழ்க்கை தான் கனவுங்கிறது.
இந்த கனவு என்று சொல்லி இப்ப நாம வாழ்றோமே, கரையே இல்லாத ஆசை கடலில் திரையே இல்லாத காட்சிகள் நிலையே இல்லாமல் போவதாலே யாவும் மாய்கைதானே என்று சொல்ற இந்த காட்சிகள் காட்சிகள் என்று பன்மையா செல்லப்பட்ட நோக்கம் என்னண்டா, ஒவ்வொரு கட்டங்கட்டமாக காண்றதெல்லாம் காட்சி என்று ஒருமையில செல்லல, இதே பன்மையில செல்லிருக்கு. அப்ப என்ன செய்யறோம்? கோடா கோடி காட்சி கண்டு ஆசை கொண்டு வேஷம் போட்டு வாழ வேண்டுமா? இது வேதம் தந்த ஞான போதமாண்டு சதுகக்காவா? அப்போ ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு காட்சியை கண்டு அதுக்கேற்ற மாதிரி நாம் ஆசைப்பட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு வேஷத்தை போட்டு நாம் என்ன செய்யறோம், அதுக்கேற்ற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த வாழ்க்கையும் இந்த காட்சிகளும் சுளுத்தி நிலையில மறையுதா மறையாம விடுவதா? மறையுது. அப்ப யாவும் மாய்கதானேன்னு சொல்றாங்க. இதை தெளிவா விளங்கணும். இப்ப நாம உலகத்தில எதையெல்லாம் அறிவண்டெடுக்கோமோ அதெல்லாம் மறதியால ஏற்பட்டிருக்கண்டா, மடையர் வாழ்வை கொப்பி பண்ணி நம்முடைய உள்ளத்துல குப்பையா இருக்கண்டா, அது அறிவில்லை. நினைவுல நாம இருக்கிறத தடை பண்ற மறதி அதெல்லாம். அது என்ன செய்யுதுண்டா, நினைவுல இருந்து சிந்திக்கிறதுக்கு, நான் யாரென்று என்ன சிந்திக்கிறதுக்கு எனக்கு அதெல்லாம் தடையாம இது திரையாம இது அமைதண்டா அது மறதி. அப்ப அந்த மறதியை நீக்கி தெளிவை தேக்கணும். உரிய இடத்தில் உன்னை அமர்த்தி உண்மை சாந்தியில் நிலை பெறறதுக்கு தான் நமக்கு ஞாபகம் தந்திருக்கு, திக்கிறது தந்திருக்கு. இப்ப இது எல்லாம் மறதி, சுளுத்தி நிலையில மறந்ததாலே யாவும் மாய்கதானே ரெண்டு சுளுத்தி நிலையில மறைஞ்ச உடனே இப்ப அங்காளகாக ஒஸ்தாது ஆழ்ந்த உறக்க நிலையிலே எங்கே அமைந்திருந்தாய் நீ அறிவாயான்னு கேட்காங்க. இப்ப அறிய வேண்டிய இடம் எது? அறிய வேண்டிய இடம் எய்னைக்கு போகணும்? அறிவு வழியாக வேண்டிய இடம் எது? அறிந்து கொள்ள வேண்டிய இடம் எய்னைக்கு இருக்கின்ற உஸ்தாது சொல்றாங்க.
ஆழ்ந்த உறக்க நிலை.
ஆழ்ந்த உறக்க நிலையில நீ எங்கே அமைந்திருந்தாய் அறிவாயான்னு கேட்காங்க. அப்ப நீங்க இப்ப நாம இன்ன இருக்கிற நிலையில இருந்து ஆழ்ந்த உறக்க நிலையில நான் எங்க இருந்தேன் என்று நான் சிந்திச்சா, சிந்தனைக்கு எடுத்தா, தியானத்தில முராக்கபாவா எனக்கு மாறிட்டேன்டா, நான் எப்படி இருந்தேன் என்று அறிஞ்சிட்டு இருக்கிற அந்த நிலை தான் இன்னும் ஏக வியாபகமா இருக்கிறது. இப்ப மறந்த அறிவு திரும்ப வரும். இப்ப மறதி இல்லை, இப்ப இப்ப நிலையாயிரு. ஏக வியாபகமா நான் இருக்கேன் என்று உணர்ந்த நிலையாகும் இது.